அவனுக்கு இருக்குன்னா என்ன மக்களே, என்ன மோனே, ஒரே 18.
என் தாய் என்ன பெத்தவள், எனக்கு எத்தனை வயசு? அவனை விட
உனக்கு அரை கூடி போச்சு. அதான் அப்பமே சொன்னாங்க, 7.5 சமைச்சாலும் 8 நாளே வெட்ட இல்ல மக்களே கஷ்டம்.
எப்படிம்மா வெட்ட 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 வெட்ட.
ஆ சொல்லு.
அம்மா எனக்கு குறைஞ்சது ஒரு 4 பொண்டாட்டி, 8.75 பிள்ளை வேணுமா வேண்டாம்?
ஐயா அம்மாடி, இப்படி அம்மைய பார்த்து ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டியே மோனே.
ஏ அம்மா அட்டா அட்டா ஆ என்ன பண்ண நீ
கடவுளே, நீ இருக்க அழகுக்கும் வா கலருக்கும். இல்லைன்னே உங்க கலரை சொல்லும் வாயில ஈச்சி போயிட்டுனே.
சுத்தி பார்த்தியே தென்னந்தோப்பு தான், என்னெல்லாமோ போ.
அப்படியா? வா அழகுக்கும் வா கலருக்கும் உன் ஸ்டைலுக்கும் வா அதுக்கும் உன் இதுக்கும் உனக்கெல்லாம் அன்னைக்கே 9 கட்டியிருக்கலாம்.
ஆ ஆ அதை கட்டி நாங்க என்ன பண்றது
9 பொண்ணை கட்டலாம் ராசா.
அம்மா?
ஆ
கூட ஒண்ணு சேர்ந்து ஒரு 10 கல்யாணத்தை பண்ணிவிட இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு அது அழகா.
ஆமா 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 ஆமா. இல்லைன்னா பொழந்து கட்டிடுவான்.
இந்த பார்த்தேன், எனக்கு உடனே ஒரு கல்யாணம்.
என்ன மோனே? ஏலே, உனக்கெல்லாம் கல்யாணம் கல்யாணம்னு சொன்னா எத்தனை கோயில்ல பின்னாடி தவையில அடிக்க காவடி காவடி தூக்கணும் தெரியுமா?
அம்மா சரி, இவன் ஒரு காவடியா?
இல்ல காவடி அவன் தூக்குமாம்னு.
இப்ப காவடி தூக்கணும்.
இதே மாதிரி உள்ள அம்மாவுடைய ஆலயத்துல தனியா கொடை கொடுக்கலாம்.
அம்மா நேர்ச்ச கூட அம்மா இருந்தா பிறந்துட்டோம் இல்ல.
உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும்னா இருந்தாலும் எனக்கு பிள்ளைய நீ பிறந்துட்டா உனக்கு ஏற்கனவே பொண்ணு பார்த்துட்டேன்.
எங்கம்மா பார்த்திருக்கிற?
எங்க தெரியுமா?
எங்கதாய்
அத்தை மகள் ரத்தினத்தை, அத்தை மகள்
மகள் தீரத்தை
ஆசை மானோ ஆசை மானோ ஆசை மானோ சூட்டி வைப்பே சூட்டி வைப்பே.
அத்தை மகள் அத்தை மகள் அவள் அத்தை மகள் அவளை ஆசி மணமகள்
ரத்தினத்தை மகள் ரத்தினத்தை மகள் ரத்தினத்தை சூட்டி வைப்பேன் சூட்டி வைப்பேன்
தொட்டி வைப்பேன்
மாமன் மகள் மல்லிகாவை, மாமன் மகள்
மல்லிகாவை
மாமல் மகள்.
மல்லிகாவை
மாலை மானோ மாலை மானோ மாலை மானோ சூட்டி வைப்பே சூட்டி வைப்பே.
வைப்பேன் வைப்பேன் சூட்டி வைப்பேன்.
அடா கடவுளை, பள்ளிக்கூடத்துக்கு இவ கல்யாணத்துக்கு இவ்வளவு பிரச்சனையா?
அவ்வளவுதான் பிரச்சனை.
ஏ ராசா, உனக்கு உள்ளூர் சம்பந்தம் வேணுமா வெளியூர் சம்பந்தம் வேணுமா?
அம்மா அம்மா உள்ளூர் சம்பந்தம் நமக்கு வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
உள்ளூர் சம்பந்தமும் சரி, உள்ளங்கை சிறங்கும் ஒண்ணுன்னு சொல்லுவான்.
சரி, ரெண்டு வராதே அப்படின்னு சொல்றத பார்த்தா நம்ம ஜமீன்தாருக்கு ஒரு பொண்ணு, அவளுடைய பெயர் நேசமுற்றாள்.
வந்தா ஒரு நாள் போது அரிசில் சொல்லி சொல்லுமா. யாருமா? அடடட, கட்டுனா அவளை கட்டணும்.
அந்த பிள்ளை உனக்கு எப்படி? இல்லைன்னா ஐயோ ஏண்டாடே, அது ஏன்டா நடு ரோட்ல போய் நிக்கிற வாட்டில கயிறு போட்டுக்கிட்டு?
வாட்டில கயிறை போட்டுட்டு நான் ரோட்ல படி. அம்மா சம்மந்தம் விட்டாங்க இப்போ அப்படின்னு வந்துட்டு போயிட்டு இருப்பா.
யாருக்கு வந்துக்கிட்டு வந்துட்டு போறாங்க?
ஒரு மாப்பிள்ளைன்னா 1000 பொண்ணு வீட்டுல இருந்து வருவா போவா,
ஐயா ஒரு மாப்பிள்ளைலாம் 1000 பொண்ணு வீட்டுல இருந்து வருவாங்க போவாங்க. மானம் கட்ட பையில உனக்கே வராங்கங்க.
வருவா போவா. மாப்பிள்ளை நான் தானே கல்யாண மாப்பிள்ளை.
யாருக்கு இப்போதைக்கு?
ஆமா ஆமா, அதான் சம்மதம் விட்டாங்க, வழி மாறி போயிடக்கூடாது, ரோட்ல போய் நிக்கிறது.
சரி, அதுக்கு நடு ரோட்ல போய் நிப்பியாங்க. இந்த பாருமக்கா, அந்த ஜமீன்தாருடைய மகள் நேசமுற்றால் உனக்கு போதுமா?
ஆமா, அவளே போதும் தாய்.
அந்த பிள்ளை உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
ஆ
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்தே சேர்ந்து படிச்சோம்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, 1ஆம் வகுப்புல 9 வருஷம் படிச்சோம்.
கிளாஸ்மேட்டா? 1ஆம் வகுப்புலேயே 9 வருஷமா?
9 வருஷம் சேர்ந்து.
அந்த காலத்திலே என் செல்லமும் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்.
ஆமதாய் ஆமதாய் பாதந்தாய்.
ஏப்பா உனக்கு போதும் இல்லையா? அழகாகவி முடித்தவை திருமணத்தை என்ற வார்த்தையை கேட்ட சகன் ராட்சசரியானவள் நேசமுட்டாள் என்று சொல்லக்கூடிய பெண்ணை வல்லரக்கணைக்கு மாலை மனம் சுட்டி வைத்தாள்.
ஆமா, அந்த பெண்கொடியானவள். ஆமாம், சரி.
சரிதான்.
அந்த முதல் பாதாள உலகத்தையும் வட்டம் சுட்டி வைத்தார்கள்.
அடே அப்பா,
அவன் அந்த வல்லரக்கனானவன் எப்படி ராஜபரிபாலனம் செய்து வருகிறான்?
எப்படி அம்மா?
அரசி புரிந்து மாறான் பாதாள பாதாள லோகமறி
பாடலோகம் இசை நடத்திய வாரா
அவர் அரசு புரிந்துமே வார பாதாள பாதாள லோகம் அரிசி
நான் பாதாள லோகம் வரிசை நடத்திய வாரா
பாதாள லோகமெல்லாம் பணிந்தடி வணங்கிடவே. வேதாளை போலே எந்த வேந்தன் வல்லரக்கனா
அம்மா அரசு புரிந்துமே பாதாள லோகம்
வாரான் பாதாள லோகம் வாரா
அரிசி நடத்தி
சீரும் சிறப்போடும் ஒரு சில வருடமாகவே அரக்கனுடைய ஆட்சி ஆகா ஓஹோ ஏகேன்றது.
செல்வ செழிப்பு. என் 4 பேர் மதிக்கத்தக்கன நல்ல முறையில் அரசாட்சி.
அதன் பிறகு நானே ராஜா நானே மந்திரி என்று ஆணம் கொண்டான் பாருங்கள்.
மணங்கா முடிதரித்த துரியோதனை போன்ற ஆட்சி படுத்த அரசாட்சி செய்தார்.
இப்படி இவனுடைய ஆட்சியின் காரணமாகவே அடே அதாவது நாட்டில் உள்ள மக்களுக்கு எக்கச்சக்கமான வரி விதிகளை போடுகிறான்.
ஆமம்மா, எப்படி போடுகிற பாருங்க.
எப்படிப்பட்ட வரி போடுகிறான்?
எப்படி அம்மா?
ஆட்டு வரி மாட்டு வரி ஆட்டு வரி மாட்டு வரி
வரி மாட்டு வரி மாட்டு வரி
அந்த அட்டு வரி மாட்டு வரி,
வரி மாட்டு வரி
அணியாயே வரிகள் வைத்தார், அநியாய வரிகள் வைத்தார்.
வரிகள் வைத்தான் வரிகள் வைத்தான்
அட்டு வரி மாட்டு வரி மாட்டு வரி, அங்கே அநியாய வரிகள் அநியாய வரிகள் வைத்தார்.
மாட்டு வரி மாட்டு வரி மாட்டு வரி வரிகள் வைத்தால் வரிகள் வைத்தான் வரிகள் வைத்தான்
வீட்டு வரி வேலை வரி வீட்டு வரி வேலை வரி
வேலை வரி வேலை வரி
உங்க வீட்டு வரி வேலை வரி,
வரி வேலை வரி
விதவிதமாய் வரிகள் வைத்தார், விதவிதமாய் வரிகள் வைத்தார்.
வைத்தால் வரிகள் வைத்தால் வரிகள் வைத்தால்
ஓ போடி
இந்தா போ ராசாத்தி
ஓ ஆட்டு வரி, வீட்டு வரி, கோழி வரி, கடை காசு இருந்தாலும் காசு, செருப்பு போட்டா வரி, கொடை பிடிச்சா வரி, வேட்டி உடுத்தா வரி.
மாட்டு வரி, வேலை வரி, கோழி குஞ்சிக்கு வரி, உடைக்காசு இருக்காம போனாலும் காசு, அது போடாம போனா வரி, அது பிடிக்காம போனா வரி, அது உடுக்காம.
ஏ அப்படி யாரா எந்த மனுஷனா பாவையா?
முத எந்த ஆம்பளையாவது வீட்டை விட்டு வெளியே இறங்குவேன்.
பிறகு எதுக்கு அப்படி சொன்ன நீ?
அதாவது மடிச்சு கட்டி விடிய மடிப்ப குலைச்சு விட்டார்.
படிப்பே. இப்படி இவருடைய ஆட்சியின் காரணமாகவே பாதாள நாட்டில் 12 வருஷமே மழை இல்லையா?
காரணமாகவே கடவுள்
ஒரு நாட்டில் 12 வருஷம் மழை இல்லைன்னா நாடு அங்க எப்படி இருக்கு?
செல்ல செழிப்பல்ல பஞ்சம் தலைவிரித்து தாண்டவ கோல் மாடும் அல்லவா?
என்ன செழிப்பு இருக்கும்? எப்படிப்பட்ட பஞ்சம் முடித்தது?
எப்படி அம்மா?
நாளி நல்ல உருண்ட பஞ்சோ உருண்ட பஞ்சோ
நாளி உருண்ட பஞ்சோ
ஆயகனை தோற்ற பஞ்சோ தோற்ற பஞ்சோ
நாளியது உருண்ட
பஞ்சம் பஞ்சம்
உருண்ட பஞ்சோ அம்மா உருண்ட பஞ்சோ அந்த நாயகனை
பஞ்சம்
தோற்ற
பஞ்சம்
ஆளாக்கி உருண்ட
பஞ்சம்
ஆளனைதான்
அங்கோட்ட பஞ்சம்
கரேடே
அரிசி
படியரிசி
அம்மா படிய
அரிசி.
காசினியில் பெரும் பஞ்சமா பெரும் பஞ்சமா. நாளை உருண்ட பஞ்சம் நாயகனை தோற்ற பஞ்சம்.
மறைக்கா உருண்ட பஞ்சோ மழ்மனையே தோற்ற பஞ்சோ.
சரி சரி. பொதுவா சொன்னா தாலிங்கிற தங்கத்தை கொடுத்தா தவிடு என்ற பொழுது நாட்டிலே கிடையாது, கிடைக்காது.
தங்கத்தை அம்மா தங்கடா வந்து அது அங்க அங்க
எந்த தங்கண்ணே?
எந்த தங்கமா இருந்தாலும் சரிதான்.
ஆமா
அதான் கொஞ்சம் கூட சத்தம் போட்டு சொல்லு.
வாங்க. கேட்டியா?
இந்த பாரு, அதாவது
கேட்டு வச்சுக்க.
சரிதான்.
இவனுடைய ஆட்சி.